சார், இட்லி கடை படம் வந்து பசங்க எல்லாம் பார்த்துட்டு ஒரு போஸ்ட் ஒண்ணு பார்த்தேன். இந்த கோயம்புத்தூர் சைடு ஒரு செஃப் ஒருத்தர் இருக்காரு சார், அவரோட கதையை தான் நீங்க படமா எடுக்கிறீங்கன்றாங்க. உண்மையா சார் அது?
இல்ல, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல, சொந்த கற்பனை தாங்க. நான் என் கிராமத்துல பார்த்த ஒரு சில முக்கியமான கதாபாத்திரங்களை, என் மனசை பாதிச்ச ஒரு க- சில கதாபாத்திரங்களை மையப்படுத்தி சொந்தமான கதை, கற்பனை கதை, ஒரிஜினல் கேரக்டர்ஸ்.
ஸ்ரீரங்கத்து ஜிகிடி அப்படின்னு ஒண்ணு இருக்குல்லண்ணே, ஜிகிடினா என்னது?
ஜிகிடி சுப்ரு சிவா தான் சொல்லணும். ஜிகிடின்னா என்ன சிவா சார்? ஜிகிடின்னு நீங்க திருடா திருடில சொன்னீங்களா?
எல்லாராலும் ரசிக்கப்படுகின்ற பெண்.
ஓகே.
சூப்பர்.
அப்புறம் இன்னொரு கேள்விண்ணா, அது இல்ல நீங்க நீங்க கேளுங்க. நான் இல்ல நான் கேட்டுருவேன்.
ஆ, அண்ணே, ராயன் படம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஃபைட்டு, சண்டை, வெட்டு, குத்து, பின்னாடி குத்துறது, இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. இட்லி கடை வந்து ரொம்ப சாஃப்டா பஞ்சு மாதிரி லைட் ஹார்ட்டடான ஒரு படம். எப்படின்னு ரெண்டு டைரக்ஷன், இந்த எக்ஸ்ட்ரீம் இந்த எக்ஸ்ட்ரீம் எப்படின்னு?
இல்ல, எல்லா மாதிரியான படங்களும் பண்ணணும்னு ஒரு ஆசை. அப்படி ஒரே மாதிரி டைரக்ட் பண்ணிட்டு இருக்கும், டைரக்ட் பண்றது வேற வேற ஜானர்ல பண்ணணும்னு ஆசை, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் அது பெரிய காரணம் எதுவும் இல்லை.
இன்னொரு கேள்விண்ணே, அது என்னன்னா இல்ல கேட்கலாமே வேணாமான்னு இல்லண்ணே, ஆடியோ ஆடியோல வந்து சொல்லியிருந்தீங்களா, இந்த மாதிரி இட்லி வந்து நாங்க வந்து அப்ப கஷ்டப்பட்டோங்கிற மாதிரி, இட்லி வாங்க காசு இல்லாம இது பண்ற மாதிரி.
சும்மா கேளு, அதான் வாய் வரைக்கும் வந்துருச்சு, கேளு கேளுப்பா.
நீங்க அப்பவே டைரக்டரா இருக்கும்போது அது எப்படி, அது என்ன அப்படிங்கிற மாதிரி.
நீங்க ஸ்பீச் பாத்தீங்களா?
இல்ல அந்த பிட்டை மட்டும் பார்த்தேனா
அதை மட்டும் கட் பண்ணி போட்டு.
இல்ல, நான் அதாவது நான் பிறந்தது எண்பத்தி மூணுல, அப்பா டைரக்டர் ஆனது வந்து தொண்ணூத்தி ஒண்ணுல தான். ஸோ அந்த ஒரு எட்டு வருஷம் வந்து கொஞ்சம் வறுமை தான். தொண்ணூத்தி ஒண்ணுல இயக்குனர் ஆனோன்னதுக்கு அப்புறமும் கூட ஒரு தொண்ணூத்தி நாலு தொண்ணூ தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் நாலு பிள்ளைங்க எல்லாரையும் படிக்க வைக்கணும், பாத்துக்கணும், கேத்துக்கணும். அப்பாவுக்கு ரொம்ப ஒரு சிரமமான ஒரு விஷயமா தான் இருந்தது. தொண்ணூத்தி ஒண்ணுல இயக்குனர் ஆனப்புறம் கூட ஒரு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ஓகே, ஒரு நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் எங்களுக்கு அமைஞ்சிருச்சு. இருந்தாலும் நீங்க இப்ப சின்ன வயசுல நீங்க அம்மா கிட்டயோ பாட்டி கிட்டயோ அப்பா கிட்டயோ போய் எனக்கு காசு கொடு, அது சாப்பிடணும் இது சாப்பிடணும், அங்க போகணும் இங்க போகணும் கேட்டா உடனே அவங்க கொடுத்துடவும் மாட்டாங்க இல்லையா? அதுவும் எஸ்பெஷலி கொஞ்சம் பட்ஜெட் வச்சு குடும்பம் நடத்துறவங்க அவ்வளவு ஈஸியா நம்மளால கொடுத்துட முடியாது. நாங்க நாலு பேருமே கூட வீட்டுல வந்து வீட்டோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்ட குழந்தைங்க தான். அதனால எவ்வளவு தூரம் அவங்க கிட்ட அவங்களுக்கு ப- பாரம் வ- பாரமா இருக்கக்கூடாதுன்ற மாதிரி யோசிப்போம். அதனால வீட்டுல காசு கேட்டா கிடைக்காது, கேட்கவும் மாட்டோம். அதனால வயல்ல வேலை செஞ்சு பூவெல்லாம் எடுத்து அந்த கூலி எடுத்துட்டு போய் இட்லி வாங்கி சாப்பிடுவோம். அதை இப்படியும் புரிஞ்சுக்கலாம், இப்படியும் புரிஞ்சுக்கலாம்.
நான் பார்த்த பிட்டை பார்த்தேன்னா அது சின்ன வீடியோ கிளிப்பு தான் பார்த்தேனா, அதனால அப்படி யோசிச்சுட்டேன்.